பாண்டி டு திண்டிவனம் பைபாஸு. இந்த இடம் வந்து தைலாபுரம். அந்த மரம் இருக்குதுல்ல, இந்த என் ஆட்டோ நிற்கிது பாருங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த கம்பி இருக்கும். இந்த கம்பிக்கிட்டேருந்து அப்படியே ஒரு 40 அடி இந்த கல் இது வரைக்கும் இந்த இடம் வந்து 40 அடி. இது 40, இது வந்து 30. அப்படியே போனோன்னாக்கா இதோட வரும் 30 அடி. அதாவது இது 30, இது வந்து 40. கல் இருக்குதுல்ல, இது ஒரு மனை, இங்கே ஒரு மனை வரும். இது வரைக்கும் 40க்கு 30 பிளாட்டு. இடம் வந்து பாண்டிச்சேரி டு திண்டிவனம் பைபாஸில் கிளியனூர். இது அதான் பஸ்ஸு போகிற இடம், பைபாஸ். லாரியெல்லாம் போகுது பாருங்க, வண்டி போகுதுல்ல, அதான் பைபாஸ். 20 அடி ரோடு. இந்த கல்லுக்கும் இதுக்கும் நான் நிற்கிறது தான் ரோடு. 20 அடி இந்த கல் இருக்குது பாருங்க. கல் அப்படியே ஆப்போசிட்டு கல். 20 அடி ரோடு அது. நேராக போயிட்டு இப்படியே ஓரமாக போய் அப்படியே இந்த வீட்டுக்கு பக்கத்தில் ரோடு லெஃப்ட்டு கட் பண்ணி அப்படியே ரைட்டு கட் பண்ணிவிடும் மெயின் ரோட்டுக்கு போகிறதுக்கு. அடையாளம் தான் இந்த மரம், அந்த பில்லர்லாம் போட்டிருக்கும் இந்த இடத்துல. இந்த மரம், இந்த மரத்துக்கிட்ட இந்த கம்பி இருக்குதுல்ல, இந்த கம்பிக்கு நேராக அப்படியே ஒரு கல் இருக்குதுல்ல, அதுக்கு நேராக வரும் 30 அடி. இந்த கல் தூரம், இந்த கல் வரைக்கும் இது வந்து 30 அடி, இது வந்து 40 அடி. இந்த நீட்டில் 40 அடி. 1200 சதுர அடி மொத்தம். இந்த மரம் தான் அடையாளம். இந்த மரத்துக்கு அப்படியே மனை பின்னாடி 20 அடி ரோடு. அது அப்படியே மெயின் ரோட்டில் காட்டுறேன்.
பிளாட்டாக வாங்கி பயிர் வச்சுக்கிறாங்களா அவங்க?
ஆமாம் ஆமாம், ஃபுல்லாக மனை தான் அது நீட்டுக்கு.
என்ன கொடுத்து பிளாட்டாக வாங்கி இவனுங்க இவ்வளோ பெருசாக வாங்கி பயிர் வச்சுக்கிறாங்க?
சும்மா பாடக்கூடாதுன்னு சொல்லிட்டு வாங்கி அதை பண்ணி வச்சுக்கிறாங்க.
மல்லாட்டை போடலாமா? மல்லாட்டை போடலாம் போல, நல்லா இருக்கும்.
மலாட்டை முத்தல பிஞ்சு அது நல்லா இருக்குது.
இல்லை.
மலாட்டை பெரிய மலாட்டை இன்னும் 2 மாதம் ஆகும். இது வந்து கவர்மெண்ட் இடமாப்பா? இது
ஜல்லி பிளானட் போட்டுருந்ததுல பைபாஸ் போடுறதுக்கு
கவர்மெண்ட் இடமா தான் இருக்கும்.
அவனுங்க தான் வாங்கிடுவானுங்களே யூசேஜ் தான்.
போச்சா? கார் ஏற்கனவே கார் பண்ணி அது யார் உடைக்குது? அந்த வழியோட இது நல்லா இருக்குது.
ஆ
அப்படி வந்ததை விட இது நல்லா இருக்கு.
இது வழியே கிடையாது மொதல்.
பரவாயில்ல.
அதுதான் நம்ம வரத்துக்காக நான் வந்தேன்.
இங்கே சொந்த ஊர் எவ்வளோ தூரம்?
ஒரு 8 கிலோமீட்டர் வரும்.
அதுக்கு கிளியனூருக்குள்ளேயே அவங்க போவாங்க.
அந்த இடம் வீடியோ இருக்கு உங்ககிட்ட தலைவரா? அந்த 2.5 ஏக்கரு சொந்த.
ஆள் வரத்துக்கு முன்னாடி கமிட்மெண்ட்டு கொடுப்பா போகலாம். முன்னாடியே சொல்ல சொல்ல திடீர்னு வந்து நின்றுட்டே
இல்லை, வீடியோ இருக்கான்னு கேட்டேன்.
வீடியோ எடுக்கலை நான். யார் வந்தாலும் சரி, 1000 வருஷம் பழகுனவங்களே வந்தாலும் சரி, டைமு கொடு யாராக இருந்தாலும். பாண்டி டு திண்டிவனம் பைபாஸ் இடம் உள்ளேருந்தே காமிச்சிட்டு வந்திருப்பேன். நீங்களே நேரில் போய் பார்க்கலாம். 40க்கு 30, 40 அடி ஃப்ரண்டேஜ், 30 அடி நீட்டு, 1600 சதுர அடி. 4 லட்ச ரூபா சொல்கிறேன், நேரில் பேசிக்கலாம். வடக்கு பார்த்த மாரி. வடக்கா அது? ஆமாம், வடக்கு தான், வடக்கு பார்த்தது.